ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ராவணா முகநூல் பக்கம் இருக்கிறது, ராவணா இன்ஸ்டாகிராம் இருக்கிறது, ராவணா எக்ஸ் வலைத்தளம் இருக்கிறது, ராவணா யூடியூப் எல்லாமும் இதுக்கு பொதுவான ஒரு ஆதரவை தந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். தவிர இன்னொரு வேண்டுகோள், நண்பர் கார்ட்டூனிஸ்ட் பாலா அவருடைய லைன்ஸ் மீடியா யூடியூப் வலைத்தளத்தை வந்து இப்போ களத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு, தொடங்கியிருக்கிறாரு. புதிதாக ஒரு தினசரி செய்திகளையும் நாட்டு நடப்புகளையும் பற்றி அவர் தொடர்ந்து அதில் வந்து கருத்துக்களை பதிவிட்டுட்டு வர்றாரு. தொடர்ந்து அதையும் ஆதரித்து இந்த தமிழ் சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை வந்து பகிர்வதற்கு ஒரு துணையாக இருக்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கி நடக்கிறது வந்து ஒரு முக்கியமான சம்பவம். ஆக ஜூலை 5ஆம் தேதி தமிழ்நாடு அரசியல் களம் வந்து மிக பெரும் பதட்டம் அடைந்த நாள். கடந்த ஆண்டு இதே நாள் இன்று மாலை 5 மணி அளவில் ஜூலை 5ஆம் தேதி அன்னைக்கு பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். திட்டமிட்டு ஒரு கூலிப்படை கண்காணித்து வேவு பார்த்து தகவல்களை பரிமாறிக்கொண்டு வீடு வரை நிழலாக பின்தொடர்ந்து தொடர்ச்சியாக கண்காணித்து இன்று மாலை 5 மணி அளவில் சுமாராக படுகொலை அன்னைக்கு தான் தீர்த்து கட்டுது அந்த கும்பல். காவல்துறை வந்து 90 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்குது. அதில் சம்மந்தப்பட்ட ஒரு நபரை வந்து என்கவுண்டர் செய்திருக்குது. மீதி 26 பேரை கூட்டாக சேர்ந்து சதித்திட்டம் செய்து கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திருக்காங்க. நாகேந்திரன் பிரபல தாதா ரவுடி, நீண்ட நெடிய காலமாக சிறையிலேயே இருக்கக்கூடிய அந்த நாகேந்திரன் திட்டமிட்டு இது செய்தது. சிறைச்சாலைக்குள்ளாரே இருந்து இதெல்லாம் திட்டமிட்டார். ஒரு முறை பரோலில் வெளியில் வந்திருந்தார். அப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு எதிரான நபர்களை எல்லாம் கூட்டாக சேர்ந்து சந்தித்து இப்படியான ஒரு திட்டமிட்டு மெல்ல மெல்ல நகர்த்தி இதை கொலை செய்து முடிச்சிருந்தாங்க. அதை வந்து வழி நடத்தியதை நாகேந்திரனுடைய மகன் congress கட்சியில் இளைஞர் பொறுப்பில் இருந்த அஸ்வத்தாமன் வழக்கறிஞர் அப்படின்ற மாதிரி திருச்சிருந்தாங்க. அப்புறம் இன்னும் நிறைய நபர்களை இதில் திருச்சிருந்தாங்க. கட்சி பாகுபாடு இல்லாமல் செய்திருந்தாங்க. வெடிகுண்டு, அதாவது ஒருவேளை இது வந்து தோற்று போனால் வெட்டுவது முயற்சி அந்த இடத்துல ஏன்னா சங்கடமாச்சுனாக்கா வெடிகுண்டு வீசிட்டு தப்பிச்சு போகலான்ற அளவுக்கு வெடிகுண்டையும் பையில வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கான திட்டமிடலும் இருந்தது என்பது தான் காவல்துறை சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. இன்னைக்கு இந்த நாளில் அவருடைய மனைவி பொற்கொடி வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அவர் வாழ்ந்த அந்த இருந்த அந்த பகுதியில் அன்னதானமிட்டு எல்லோருக்கும் ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துறதுக்காக வேண்டி காவல்துறைக்கு வழக்கம் போல மனு கொடுக்குறாரு. அது குறுகலான பகுதி, இந்த பிரச்சனை வரும் அந்த பிரச்சனை வரும்னு அனுமதி மறுக்கப்பட்டு திருவள்ளூர் பகுதியில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதே மற்ற கட்சி நபர்களுக்கு என்றால் இப்படியெல்லாம் ஒரு காரணத்தை சொல்லுவார்களா அப்படின்றது தான் நம்முடைய கேள்வி. இதை இந்த பின்னணியில தான் நீங்கள் இந்த கொலையை பார்க்கணும். இந்த கொலை நடந்த போது இருந்து தொடர்ச்சியாக ராவணா ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இப்பொழுதும் பதிவு செய்து காவல்துறைக்கு இந்த அரசுக்கு தெரியாமல் இந்த படுகொலை நிகழ்த்தி இருக்க முடியாது என்பது தான் இதில் நான் திட்டவட்டமாக இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். இது ரவுடிகளுக்குள்ளாக நடந்த மோதல் அப்படின்ற போக்குல தான் இந்த அரசு விற்கிது. ஆனால் அன்னைக்கே வந்து என்னன்னா உளவுத்துறை ஃபெயிலியரா அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஏற்பட்ட போது உளவுத்துறை 2 முறை தகவல் கொடுத்துருக்கு சென்னை மாநகர கமிஷனருக்கு, சட்ட ஒழுங்கை கவனிக்கக்கூடிய சென்னை மாநகர ஆணையருக்கு, இவருக்கு ஒரு உயிர் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது என்ற 2 முறை நாங்கள் தகவலை கொடுத்திருக்கிறோம் என்ற அந்த நேரத்தில் செய்திகள்லாம் நிறைய ஊடகத்தில் வந்திருந்தது. அன்னைக்கு சிட்டியில் போலீஸ் கமிஷனர் இருந்தப்ப சந்தீப் ராய் ரத்தோர், அவரும் இந்த ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த வட இந்தியர் தான், IPS அதிகாரி. அவருக்கு கீழே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்றது தான். அது முழுக்க முழுக்க அரசின் பின்புலத்தோடு செய்யப்பட்ட ஒரு படுகொலை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மறுப்பவர்கள் தாராளமாக மறுக்கலாம். ஏன்னா இது வந்து திடீரென்று எனக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தனிப்பட்ட ஒரு நபர் நானாக என்னை பழி வாங்கிட்டார் ஏற்கனவே, அதனால் நான் செய்திருக்கிறேன் அப்படின்னு நான் மட்டுமே ஒரு 2 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வெட்டிட்டு வந்திருந்தேனாக்கா அது ஓரளவு ஏற்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பல்வேறு கட்சி தரப்பில் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில தாதாக்கள், ரவுடிகள், மோதல் கொலையில் ஏற்கனவே சம்மந்தப்பட்ட நபர்கள், ஏற்கனவே பழி தீர்த்துக்கிறதுல சம்மந்தப்பட்ட நபர்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டாக செயல்படும் போது இந்த தகவல் எங்கேனும் ஒரு இடத்துல கட்டாயம் எப்பயோ கசிந்திருக்கணும். இந்த மாதிரியான ரவுடிகளை வந்து கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு பிரிவு இருக்குது உளவுத்துறையில். மோதல் ஏற்கனவே பெரும் பெரும் தாதாக்களுக்குள்ளாக மோதல் வந்திருந்ததுன்னா அதை கண்காணிக்கிறதுக்குன்னு ஒரு பிரிவு இருக்குது. இவர்கள் எல்லாம் வந்து கண்காணித்து கட்டாயம் அரசுக்கு தகவல் சொல்லியிருப்பார்கள் அப்படின்றது தான் நான் தொடர்ச்சியாக தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு வரேன். இருந்தும் இந்த கொலை ஏன் நடத்தப்பட்டது? அதுதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசிய ஒரு அரசியல். அங்கே எப்படி கன்ஷிராம் வந்துட்டு மாயாவதி, அங்கே இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் 2 பேரும் இரண்டாக ஒன்றாக கை கோர்த்து ஒரு அரசியல் அதிகாரத்தை கையில் எடுத்தது தான் பகுஜன் சமாஜ் பார்ட்டி உத்தரப்பிரதேசத்தில் மிக பெரும் ஒரு ஆளுமையாக இருந்துகிட்டு இருந்தது. அந்த வழிமுறையை தான் நம்ம இங்கே கையில் எடுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய வன்னியர் சமூகமோ இல்லை மிக வேறு சமூகமோ நமக்கு எதிரி அல்ல. நாம் 2 பேரும் தனித்தனியாக வட மாவட்டங்கள்ல 2 பேரும் பெரும் சமூகம், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவேந்திரர்களும் இன்னும் முக்குலத்தோர்களும் சேர்ந்து அல்லது நாடார் சமூகமோ தேவேந்திரர்களும் சேர்ந்து இந்த தமிழ் சமூகங்களுக்குள்ளாக ஒன்றாக பெரும் சமூகம் ஒவ்வொன்றும் வெவ்வேறு திசையை நோக்கி மோதலை நோக்கி வேறு பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த போக்கு வந்து யாரோ ஒருவர் மைனாரிட்டி அதிகாரத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த போக்கை வந்து உடைச்சது வந்து உத்தரப்பிரதேசம். அது போல தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த அரசியல் தேவை அப்படின்னு பல மேடைகளில் வந்து முழங்கியிருக்கிறார்.
அவர் இந்த வன்னியர் சமூகத்து தலைவர் சேர்ந்தவர்கள் வந்தால் நாங்கள் அந்த கட்சியோட கூட்டணி இருக்க மாட்டோம், இவர் வந்தால் இவர்களோடு நாங்கள் கூட்டணி இருக்க மாட்டோம், இவர் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம், இந்த மாதிரி பேச்செல்லாம் இல்லாமல் இரண்டு சமூகங்களுக்குள்ளாக ஒன்றாக இருந்து ஒரு அரசியலை கையில் எடுக்கணும், அன்றைக்கி தான் அந்த அதிகாரம் நமக்கும் வரும் அப்படின்ட்டு தொடர்ச்சியாக பேசி வன்னியர் சமூக மக்கள் அந்த தலைவர்களோடு ஒரு இணக்க அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது தான் அவருடைய குறிக்கோளாக இருந்தது. இது யாருக்கு பாதிப்பாக இருந்திருக்கும்? எப்பவுமே ஒரு கொலைக்கு பின்னாடி ஆதாய நபர்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். ராஜீவ்காந்தி கொலை நடந்தது, அது புலிகள் மீது பழி விழுந்தது. ஆனால் அதனுடைய ஆதாயத்தை யார் அடைஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதில் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக இருந்த அத்தனை பேரும் மிகப்பெரிய அளவில் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. பின்னில் மிகப்பெரிய அரசியல் பலன் நரசிம்மராவுக்கும் இருந்திருக்கு, சந்திரசாமிக்கு இருந்திருக்கிறது. ஒரு சர்வதேசத்தினுடைய ஒரு பின்னணி அதுக்குள்ளாக பெரும் ஆதாயத்தை அடைஞ்சிருக்கிறது. அன்று ராஜீவ்காந்தி இருந்து தடுத்து கொண்டிருந்த இந்த பன்னாட்டு வர்த்தகம்ன்றதை வந்து எளிதாக உள்ள நுழையிறதுக்கு வழி செய்தது என்ன அப்படின்ற அந்த ஒப்பந்தம் இருக்குல்ல, இப்படி பல விஷயங்கள் அதுக்கு பின்னாடி பார்க்க வேண்டியது இருக்குது. அதுபோல் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் யார் வந்து ஆதாயம் அடைஞ்சது யார் அப்படின்னு பார்த்தா இந்த அரசியல் தளம், மிக பெரும் அரசியல் தளம். இது ரவுடிகளுக்குள்ளான ஒரு மோதல் அப்படின்னு சாதாரணமாக முடிச்சுட்டு போகாது, தயவு செய்து அது இல்லை அப்படின்றது தான் நம்முடைய நோக்கம். அது திரும்ப திரும்ப சொல்கிறோம். இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு அரசியல் முன்னெடுப்பை வந்து அவர் தொடங்கியிருந்தார். இந்த 2-3 ஆண்டுகள் செய்திருந்தாலும் கூட அடுத்து வர தேர்தலுக்குள்ளாக இந்த ஒரு முடிவு எட்டியிருக்கும். வட மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் சேர்ந்து இரு கூறுகளாக பிரிந்து இருக்கக்கூடிய தமிழ் சமூகங்களுக்குள்ளாக ஒன்றாக சேர்ந்து ஒரு அரசியலை வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும், நமக்குள்ளாக கூட்டாக சேர்ந்து பண்ணணும். யாரோ ஒருத்தன் வந்து உட்காந்துக்கிட்டு நமக்கு வந்து பிச்சை போட்டுட்டு இருக்கிறான், யாரோ ஒருத்தன் வந்து மேலே உட்காந்துட்டு நமக்கு அதிகாரத்தை வந்து கிள்ளி போட்டுட்டு இருக்கிறான், யாரோ ஒருத்தன் மேலே உட்காந்துக்கிட்டு நம்மளை வந்து கோரிக்கை மனு கொடுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறான், யாரோ ஒருத்தன் மேலே உட்காந்துட்டு நமக்கு சம்பந்தம் இல்லாத அந்நியனாக இருந்து கொண்டு இனத்தையும் மொழியையும் கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறான். இதுதான் அவர் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருந்த வார்த்தை. இப்போ இதில் வந்து யார் யாரெல்லாம் ஆதாயம் அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண் எதிர்க்கவே தெரியும். ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் இங்கே வந்து தேவைப்பட்டிருக்கு சிலர். இந்த தமிழ் சமூகம் ஒன்றாக இருக்கணும், குறிப்பாக வடக்கே பறையர்களும் வன்னியர்களும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடாது, ரெண்டும் பெரும் சமூகம். இதில் யார் கண்ணும் கருத்துமாக இருந்தார்களோ அவர்கள் தான் இதில் ஆதாயம் அடைந்தவர்கள். அந்த ஆதாயத்துக்கான கூலியாகத்தான் நான் இதை பார்க்குறேன். அதனால் வந்து காவல்துறைக்கு தெரியாமல் நடந்திருக்கும், திடீர்னு என்று நடந்து விட்டது அப்படின்லாம் ஒரு காலமும் நம்ப முடியாது. முழுக்க முழுக்க இந்த அரசுக்கும் இந்த காவல்துறைக்கும் தெரிந்தே நடந்திருக்கிறது. இது இவர்கள் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். தலித் மிக பெரும் அளவில் இந்த சமூகத்தை ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து பெரும் சக்தியாக வந்துடக்கூடாது அப்படின்றது இந்த அரசு கவனமாக இருக்குது. திராவிடம் அப்படியே யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நமக்கு கையாளாக இருக்கணும். எப்படி பண்ணையார் வீட்டில் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அடியாளாகவும் பண்ணையாளாகவும் கூலியாளாகவும் இந்த சமூகம் இருந்ததோ அது போல் அரசியலில் இன்னைக்கு மாறி இருக்குது. நம்ம வீட்டு வாசல் கோபாலபுரத்துக்கு கீழே ஒரு கொத்தடிமையாகவும் ஒரு கோல் பிடிச்சிட்டு நிற்கிறதாகவும் காவல்காரனாகவும் என்னை மீறித்தான் என் ஆண்டையை நீ உள்ளே போய் தொட முடியும் அப்படின்னு சபதமிடக்கூடியவர்களாகவும் இன்னைக்கு இருக்கிற தலித் சமூகம் தான் இன்னைக்கு வேணும்னு அணுக்கமாக பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இருக்கிற ஒரு அரசியல் இருக்குது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அதை பேசலை. என் அப்பா அன்னைக்கு அதை செய்தான். நானும் இந்த திமுகவில் தான் இருந்தேன். அப்பா வந்து வீட்டுலையும் தோட்டத்துலேயும் போய் பண்ணையாளாக இருந்தான். நான் வந்து அரசியல் கட்சி என்ற பேரில் பேண்ட் ஷர்ட்டை போட்டு அவனுக்கு போய் பண்ணையாளர் வேலை பார்க்குறேன். இதுதான் அவர் பேசின அரசியல். நல்லா புரியும் நினைக்கிறேன். இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இதுக்கு முந்தின 2 தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தவர்கள் அந்த ஊரில் இருந்த பண்ணை ஆதிக்கவாதிகள் யாரோ அவங்க வீட்டில் போய் வேலை செய்கிறது பண்ணையம் செய்கிறது அப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். நம்ம என்னடா செய்தோன்னா படிச்சுட்டு டிகிரி வாங்கிட்டு பட்டம் வாங்கிட்டு பூங்கொத்து பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு பூங்கொத்தை கொண்டு போய் அதே அரசியல் அதிகாரன்ற பேரில் கொடுத்துட்டு அங்கே பண்ணைய வேலை பார்க்குறோம். நம்ம அதிகாரத்தை நோக்கி ஒன்றும் நகரலை. அந்த அதிகாரத்துக்கு உண்டான அரசியல் நம்ம கையில் எடுக்கலை. கையில் எடுப்பதற்கு 1008 சிக்கல்கள் இங்கே இருக்குது. சாதிய பிரச்சனை இருக்குது. இந்த சாதிய பிரச்சனை முழுக்க முழுக்க கலைந்து விட வேண்டும். கலைந்துட்டோம்னா எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து நாம் அதிகாரத்தில் இருப்போம், பகிர்ந்துக்குவோம் அப்படின்ற அரசியலை இங்கே வேறு இருக்கணும்னு ஒரு கூட்டம் இருந்திருக்கிறது. அதுவும் இதுக்குள்ள கை கோத்து இருக்க வேண்டும் என்பது தான் நம்மளுடைய ஒரு உறுதியான கருத்தாக இதில் தெரியுது. இப்பவும் சொல்கிறேன், ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விடியல் ஆட்சியினுடைய கையாலாகாத தனம். ஆம்ஸ்ட்ராங்களுடைய அந்த கொலை வழக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்த பரிசு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக திராவிட ஆட்சி குழி தோண்டி புதைத்த ஒரு சதி. இவர்கள் தான் அதில் பொறுப்பாளர்கள். இந்த அரசை இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம் 2026 என்னன்றதை பதில் சொல்லணும். எவன் சொன்னாலும் கேட்கக்கூடாது, யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பழி இதுதான். ஒடுக்கப்பட்ட மக்கள் வாக்கு சீட்டில் வந்து உங்களுடைய பதிலை சொல்லணும். எப்படி இந்த சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் வந்தாலும் கேட்டால் கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு ஒரு கதையை நீங்கள் சொல்கிறீங்க. மிகப்பெரிய பெரிய பெரிய நிறுவனங்களில் நடந்த பிஸ்னஸ் விஷயத்தில் மோட்டிவ், அதனால் எல்லாம் பகை அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு உங்கள் தரப்பில் ஒரு அமைச்சர் கூட இருக்க முடியாது உசுரோட. கிட்டத்தட்ட எல்லாரும் நீங்கள் செய்துட்டு இருக்கீங்களா இல்லையா? மறைமுகமாகவும் நேரடியாகவும் நடந்து கொண்டிருக்கு. எல்லா இடத்துலையும் நடந்திருக்கு, எல்லா அரசியல் கட்சியிலும் நடக்குது. அதையும் ஆம்ஸ்ட்ராங் மட்டும் வந்தது அப்படின்ற கேள்வி இதுக்கும் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள்லேருந்து ஒரு எழுச்சி வந்துடக்கூடாது. அப்படி ஒரு பட்ட தனித்துவமான ஒரு தலைமை வந்துடக்கூடாது. அப்படி ஒரு தலைமை எழுந்து வந்தாலும் நமக்கு வந்து கோபாலபுரத்தில் கோல் பிடிச்சிக்கிட்டு நிற்கணுன்ற மாதிரி தான் இருக்கணும் ஒழிய தனித்து இருக்கக்கூடாது என்ற ஒரே ஒரு நோக்கம் அந்த அடிப்படையில் நடந்தது தான் இது எல்லாமே. இப்போ இதில் பிரதான ஒரு நபர் சம்போ செந்தில் அப்படின்றது கிட்டத்தட்ட எல்லாரையுமே கைது செய்துட்டாங்க. சம்போ செந்தில் எங்கே இருக்கிறார் அப்படின்னு இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாச்சு. இன்டர்போல், அது சர்வதேச போலீஸுக்கும் ஒரு இது கொடுத்தாச்சு.
அதாவது இவரை இப்படி கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சர்வதேச போலீஸுக்கு ஒரு கடிதம் கொடுத்தாச்சு. சர்வதேச போலீஸும் இதில் கண்காணிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அரசுக்கு தெரியாமல் ஒரு வருஷமாக பிடிக்க முடியாமல் இருக்க முடியுமான்னு தயவு செய்து நினச்சி பாருங்க. மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தரும் நினச்சி பாருங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங்கனுடைய சகோதரர் வந்து இந்த வழக்கில் சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாரு. அஜித்குமார் கொலை வழக்கில் நான் பகிரங்கமாக சிபிஐ விசாரணைக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் ஒன்றும் ஒப்படைக்கலை. இங்கே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை வேணுன்ற கேட்குற மனு அரசு நீதிமன்றம் எடுத்துக்கிச்சு விசாரணைக்கு. அரசு தரப்புக்கிட்ட வந்து காரணம் கேட்குது. குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்துட்டோம், இவங்கெல்லாம் பெயில் வந்து கேட்குறதா இருக்கிறாங்க, வழக்கு கிட்டத்தட்ட விசாரணை தொடங்கி இருக்கிறோம், அந்த நேரத்தில் கொடுக்க முடியுமான்ற காரணம் நொண்டி காரணங்களை தான் சொல்லும். ஏன் இதே வெளிப்படையாக சிபிஐ கொடுத்துட்டு போ, அரசுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை, நாங்கள் நேர்மையாக விசாரித்து நேர்மையாக வழக்கு பதிவு செய்து நேர்மையாக எல்லாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு துணிச்சலாக சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிட்டு போ. இதுக்கு பின்னணியில் ஏதோ ஒரு அரசியல் சக்தி இங்கே இந்த அதிகாரத்தில் இருப்பவர்களோடு கை கோர்த்து கொண்டு இது நடந்திருக்கிறது இந்த படுகொலை. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய விடயம். ஆம்ஸ்ட்ராங் தரப்புலேருந்து பல்வேறு நபர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக வச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒரு மாறுபட்ட அரசியல் தலையெடுக்கிறதுக்காக இருந்தது, அதை எடுக்கக்கூடாமல் அழிக்கணுன்ற நோக்கத்தோடு நடந்த ஒரு கூட்டு சதி இது. அதுக்கு ஆம்ஸ்ட்ராங்களுடைய பழைய விரோதிகளை பயன்படுத்தி கொண்டு இவ்வளவு பேரும் பேசுகிறார்கள், இவ்வளவு பேரும் ஆர்கனைஸ் ஆகுறாங்க, இவ்வளவு பேரும் கண்காணிக்கிறாங்க, இவ்வளவு பேரும் ஒட்டு கேட்டுட்டு பின்தொடர்ந்து எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியாக கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காவல்துறைக்கு தெரியல. இது Udhayanithi க்கு நடந்திருந்தால், Udhayanithi க்கு இப்படி ஒரு கூட்டு சதி திட்டம் இருந்திருந்தால், அல்லது மு க Stalin ஐயா அவர்களுக்கு இப்படி ஒரு கூட்டு சதி திட்டம் இருந்திருந்தால், அல்லது அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர் பாபுக்கு இப்படி ஒரு கூட்டு சதி திட்டம் இருந்திருந்தால், எல்லாருக்குமே பகைவர்கள் இருக்கிறாங்க தானே. காவல்துறையை கண்டுக்காம அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்குமா? முன்கூட்டியே போய் கைது செய்து இந்த சதி திட்டத்துக்காக அவர்கள் ஒன்று கூடினார்கள் கைது செய்து இந்நேரம் கையோடிச்சிருப்பாங்களா, என்கவுண்டர் கூட பண்ணியிருப்பாங்களே. அங்கெல்லாம் உஷாராக இருக்க முடியுது, இவருக்கு மட்டும் முடியல, அதை வேடிக்கை பார்க்க முடியுது இந்த அரசால்னா. அப்போ இங்கே ஒரு நிறைய கேள்விகள் இருக்குது. இதுதான் இந்த திராவிட மாடல் அரசு. இதில் யார் சொன்னாலும் சமரசமாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க இந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும், தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் கூட அது ஏற்புடையதாக இருக்காது. எப்படி அஜித்குமாருக்கு போய் வருத்தம் தெரிவிக்கிறோம், அது மாதிரி இதில் வந்து வாய்ப்பு இல்லை. உங்களுடைய அதிகாரத்தின் கீழ், உங்களுடைய ஆட்சியின் கீழ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவனுடைய பேர் எழுச்சியை நீங்கள் கருவறுத்து போட்டீர்கள். இதுதான் உங்கள் மாடல். நீங்கள் வந்து முற்போக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, சமூக நீதியை பேசிட்டு இருக்கிறீங்க, பெரிய பம்மாத்து காட்டிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை. அப்படி உண்மையிலேயே எழுந்து வரதா இருந்தாக்கா அதை அழிச்சிட்டு கழுத்தறுத்துட்டு போகிறது தான் உங்கள் வேலையாக இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படி தான் இது நடந்ததாக நான் பார்க்கிறேன்.
அதுதான் தொடக்கத்திலேருந்து என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அரசுக்கு தெரியாமல் இது நடக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் ஏன் வந்து அரசு வந்து கைது செய்யுதுன்னா ரவுடிகளுடைய மோதலாக இதை முடிச்சிடலாம் அப்படின்றது தான் நிற்கிது. அதுக்கு தான் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சம்போ செந்தில் இது வரைக்கும் எந்த நாட்டில் இருக்கிறார், எங்கே இருக்கிறாருன்னு அப்படி கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு அவங்க அரசு இருக்கிறது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளவந்தான் கொலை இந்த மாதிரி மிக பெரும் மர்மங்களை பின்னணிகளை கொண்டது ஆளவந்தான் கொலைன்னு பழைய கதை பேசுவாங்க. இப்போ சமீபத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா கடந்த அதிமுக ஆட்சி 2001 பிறகு 2011 வரைக்கும் இருந்த அந்த காலகட்டத்தில் இருந்த அந்த ஆட்சியில் 6க்கு பிறகு நீங்கள் எடுத்து பார்த்துட்டீங்க நடந்த கொலை ராமஜெயம். அது பிற்பாடு அதிமுக இருந்துருச்சு. பிறகு திமுக நாங்கள் வந்தால் வெட்டி முறுத்தி விடுவோம், குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருவோம்னாரு. அவங்க தம்பி, அவங்க அமைச்சர் நேரு தான் அமைச்சர், அவங்க தம்பி தான் ராமஜெயம். இன்ன வரைக்கும் தெரியல. ஆனால் இங்கே குற்றவாளிகள் வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் கூட்டு சதி, எல்லாருமே ரவுடிகள், எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங்க்கு ஆகாது. அதனால் சேர்ந்து சதி திட்டம் தீட்டி போட்டு இதை நம்ப முடியுதா யாராவது? எந்த மாநிலத்திலேயாவது இந்த கதையை போய் சொல்லணும்னா அந்த மாநில போலீஸ் முதல்ல சிரிக்கும். இவ்வளவு பேரும் கூடி வெவ்வேறு கட்சி வெவ்வேறு தளத்தில் இருந்துக்கிட்டு இவ்வளவு பேரும் கூடி நீண்ட காலமாக சதி திட்டம் போட்டு ரொம்பவும் ஃபாலோ பண்ணிட்டு இருந்து சரியான நேரத்தில் பார்த்து ஆள் இல்லை கூட துணைக்குன்னு தெரிஞ்சு வெட்டி கொள்கிறார்கள் என்றால் இது அரசு துணை இல்லாமல் இருக்காது அப்படின்றத எல்லா மாநில போலீஸும் தோணும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் தோணலை. இதுக்கு முழு பொறுப்பு முதல்வர் Stalin அவர்கள் தான் ஏற்க வேண்டும். நான் நிரபராதி, இதில் சம்மந்தப்படலை, இப்படி எங்களுக்கு தெரியாமல் தான் நடந்ததுன்னா சிபிஐக்கு தயவு செய்து ஒப்படைச்சிருங்க. சிபிஐ அது உண்மையை கண்டுபிடிக்கட்டும். இதில் என்னைக்கா இருந்தாலும் சரி, எடப்பாடி அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த கொலையில் எங்கள் ஆட்சி வந்துதான் மீண்டும் மறு விசாரணை தொடங்குவோம், நீதியை பெற்று தருவோம் அப்படின்னு 2-3 விஷயத்துக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்த விஷயத்துக்கும் சொல்லியிருக்கிறாரு. அது நடக்கிறதா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் அதற்கு முன்பாகவே தார்மீக பொறுப்பேற்று இந்த அரசே கண்டுபிடிக்கணும் உண்மை குற்றவாளிகள். அரசியல்வாதிகள் இதற்குள்ளாகத்தான் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகளுடைய துணை இல்லாமல் இந்த கொலை நடந்திருக்காது. அது ஏதோ ஒரு அரசியல்வாதி, எந்த கட்சி அரசியல்வாதி, ஆக அந்த விஐபிகளுடைய தொடர்பு இல்லாமல் நடந்திருக்காது என்பது தான் இந்த நாள் நினைவு நாள், முதலாம் ஆண்டு நினைவு நாள். அவருக்கு அவர் பிறந்த அந்த இடத்துல அவர் இடத்துல சாதத்தை போட்டு எல்லோருக்கும் அன்னதானம் பண்ணணும் அப்படின்றதுக்கு இல்லை, என்ன இட நெரிச்சல் சிக்கல் வரும், அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளூரில் அவர் எங்கே இது பண்ணாங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நடத்தணுன்ற மாதிரி சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. உங்கள் கூட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் சந்து பந்து எங்கே இருந்தாலும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்துட்டு இருப்பீங்களே, இனிமேல் கொடுப்பீங்க. காலம் எல்லாத்தையும் சுட்டி காட்டிக்கிட்டு தான் இருக்கும். இந்த சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம் உண்மையிலேயே சரியான ஒரு சமூகமாக இருந்தால் 2026 இந்த தேர்தலுக்கு முன்பாக உண்மையான குற்றவாளிகள் இவர்தான், அந்த சம்பவ செந்தில் எங்கே இருக்கிறான்னு தூக்கணும்னா முடிஞ்சிடும். எந்தெந்த அரசியல்வாதி சொல்லி இதெல்லாம் நடந்தது அப்படின்ற வாக்குமூலம் தானாக வரும். அதற்கு வழி செய்தால் அந்த அரசை நம்ம ஏற்கணும், இல்லைன்னா அந்த அரசை புறக்கணிக்கின்ற முடிவுக்கு நீங்கள் வரணும் இந்த நாளில் அப்படின்றது தான் அந்த ஆம்ஸ்ட்ராங் சார்பான ஒரு குரலாக, அந்த மக்களின் குரலாக ராவணா முன்வைக்கிறது. உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட்டாரா? ஓராண்டு கடந்து விட்டது அப்படின்றது தான் இன்னைக்கு கேள்வியாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இதை பற்றி நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.